بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم وغير المغضوب عليهم ولا الضالين آمين. அளவற்ற அருளாளனும் நிகரெல்லா பேர் அன்புடையனுமாகிய அந்த ஏக இறைவனுடைய திருநாமத்தை கொண்டு இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய சேலம் மேற்கு தொகுதியின் சார்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த தெருமுனை கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இர்ஷாத் அகமது அவர்களை, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய முகமது உஸ்மான் அவர்களை, கிராத்தோதி அமர்ந்திருக்கக்கூடிய முகமது உமர் ஃபாரூக் அவர்களை, இந்த தெருமுனை கூட்டத்திற்கு முன்னிலை வகிக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் அருமை அண்ணன் எஸ் அலாவுதீன் அவர்களை, மாவட்டத்தினுடைய பொருளாளர் அன்னு என்கின்ற ஷாதிக் பாசா அவர்களை, எங்களுக்கெல்லாம் மூத்த முன்னோடியாக இருக்கக்கூடிய தொழிற்சங்கத்தினுடைய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் பாசத்திற்குரிய அண்ணன் எம் நசீர் பாஷா அவர்களை, மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் முஸ்தபா அவர்களை, அண்ணன் அம்ஜத் அலி கான் அவர்களை, வழக்கறிஞர் எஸ் ஷாகுல் அவர்களை, மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் அலாவுதீன் அவர்களை, அஸ்லம் அவர்களை, மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் குகை எஸ் முகமது ஜீலான் அவர்களை, மாணவரினுடைய துணைத் தலைவர் சகோதரர் அஸ்கர் அவர்களே, இப்ராஹிம் அவர்களே, ஷாக்கிர் அவர்களே, ஃபயாஸ் அகமது அவர்களே, ஸ்டார் அஸ்ரஃப் அலி அவர்களே, ஜமால் முகமது அவர்களே, கண்டன உரை ஆற்ற இருக்கக்கூடிய மௌலானா மௌலவி ஜே ஏ நைனார் முகமது பாகவி அவர்களே, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய மாவட்டத்தினுடைய தலைவர் அண்ணன் எஸ் ஏ சையத் மூசா அவர்களே, பாளைய சுல்தான் அவர்களே, சிறப்பான ஒரு உரை உரையை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய துணை செயலாளர் அன்சர் பாஷா அவர்களே, நன்றுரை ஆற்ற இருக்கக்கூடிய அப்துல் ஹக்கீம் அவர்களே, முகமது அப்பாஸ், ஆட்டோ நூருல்லா, அப்துல் ரவுப், ஜுபைர் அகமது, உங்கள் அத்தனை நபர்கள் மீதும் அந்த இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த சூரமங்கலம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு முஹல்லா. இங்கு ஏறத்தாழ முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய பகுதியாக தான் இது இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு ஜமாத்தினுடைய கட்டமைப்போடு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய முஹல்லா இது. அதே போல இப்ப நாம் பேசக்கூடிய பகுதியில அதிகமாக இந்து மக்கள் வாழக்கூடிய பகுதி, கிறிஸ்துவ மக்கள் இருக்கக்கூடிய பகுதி.
நம்முடைய தேசத்தை பொறுத்தவரையில இது இந்துக்கள் வாழக்கூடிய பகுதி, இது முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய பகுதி, இது கிறிஸ்தவர்கள் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் நாம் எல்லோருமே அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாகத்தான் இங்க இருந்துட்டு இருக்கிறோம். எனவே இந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பாக இங்கே ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த இந்த தெருமுனை கூட்டத்துடைய முக்கியத்துவம் என்னன்னு சொன்னா, இன்னைக்கு முஸ்லீம்களுக்கு ஒரு பாதிப்புன்னு சொன்னா அடுத்த நாள் கிறிஸ்தவர்களுக்கு, அதற்கு அடுத்த கட்டமாக சீக்கியர்களுக்கு, அதற்கு அடுத்த கட்டமாக யாரையெல்லாம் இந்துக்கள் என்று கொண்டாடுகிறதோ இந்த பிஜேபி அரசு, அவர்களுக்கான பாதிப்பை உணர்த்தக்கூடிய, அதை முன்னெச்சரிக்கை செய்யக்கூடிய ஒரு தெருமுனை கூட்டம் தான் இந்த தெருமுனை கூட்டம். இங்க இருக்கக்கூடிய இந்து சகோதரர்களும் மற்ற மதத்தவர்களும் ஏதோ முஸ்லீம்கள் தொப்பியை போட்டு தாடியை வச்சுட்டு ஒரு மைக்ல மைக்கை ஓரமா போட்டுட்டு ஏதோ கத்திக்கிட்டு இருக்காங்கன்னு நீங்க நினைக்க வேணாம். இதனுடைய பாதிப்பு என்ன என்பதை உங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக பதிவு செய்யக்கூடிய ஒரு கூட்டம் தான் இந்த தெருமுனை கூட்டம். என் அன்பிற்கினிய சகோதரர்களே, இன்னைக்கு மத்தியில இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஒன்றிய அரசாக வந்த இந்த பிஜேபி அரசு தொடர்ச்சியாக சிறுபான்மையினருக்கு எதிராக அவர்களுடைய நடவடிக்கைகள் இருந்து கொண்டிருக்கிறது. இதை இந்த இந்த முஸ்லிம் சமுதாயம் கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டு காலமாக நாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்? பாரதிய ஜனதா கட்சி இது போன்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கிட்டு இருக்கிறான். பிஜேபி கட்சி இந்த முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு கட்டமைப்பை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க, சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்க, தலித்துகளுக்கு எதிரான ஒரு கட்டமைப்பை உருவாக்குறாங்கன்னு சொல்லி நாம் அதிகப்படியான மேடைகளில எதிர்ப்பு குரல்களை நாம் எதிர்த்துட்டு இருக்கிறோம். காரணம், இதுல மிக முக்கியத்துவமாக முதல் முதல்ல இந்த பிஜேபி அரசு இந்த சிறுபான்மையினருக்கு எதிராக கொண்டு வந்த சட்டம் என்னன்னு சொன்னா த்ரீ செவன்டீன். காஷ்மீர் இந்தியாவினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய காஷ்மீர், அந்த காஷ்மீர்ல இருக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்தாக இருந்ததுதான் த்ரீ செவன்டீன். அதை என்ன சொல்லி சொன்னா, இது நம்ம தேசத்துக்கு எதிரானது, இந்த காஷ்மீரை விட்டோம்னு சொன்னா அவன் பாகிஸ்தான் கூட போயிருவாங்க, பாகிஸ்தான் கூட சேர்ந்துருவாங்க, அந்த காஷ்மீரை நாம மீட்கணும், இந்த தேசத்தை நாம் பாதுகாக்கணும், இந்தியாவை வலுவடைய செய்யணும்னு சொல்லி என்ன பண்ணிட்டான், காஷ்மீர்ல இருக்கக்கூடிய அந்த சட்டப்பிரிவு சிறப்பு அந்தஸ்து அந்த முன்னூத்தி எழுபது பிரிவை நீக்கிட்டான். இது முதல்ல. இரண்டாவது, பாபர் மசூதி. பாபர் மசூதியில இது முஸ்லிம்களுக்கு பாதி இந்துக்களுக்கு பாதின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்தான். அப்ப முஸ்லிம்களுக்கு இருபத்தஞ்சு சதவிகிதம் இந்துக்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் கொடுத்தா, ஒரே அடியா முஸ்லீமுக்கே இது கிடையாதுடா, இது இந்துக்களுக்கு தான் சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்தா, அந்த தீர்ப்பை ஏத்துக்கிட்டோம். ராம ராமர் கோயில் பாபர் மசூதி இருந்த இடத்துல இன்னைக்கு ராமர் கோயில் இருக்கு. அதையும் இந்த இந்திய மக்கள் சகிப்புத்தன்மையோடு ஏற்றுக்கொண்டோம். இது இரண்டாவது சட்டம்.
மூன்றாவது சட்டம் முத்தலாக் சட்டம், ட்ரிபிள் தலாக். ஒரு ஒரு முஸ்லீம் பெண்ணை எவ்வளவு அக்கறை பாருங்க, முஸ்லீம்கள் மீது இந்த பிஜேபி அரசுக்கு எவ்வளவு அக்கறையா இருக்கிறான்னு பாருங்க. மணிப்பூர்ல நிர்வாணமாக பெண்கள் நடமாடப்பட்டாங்க, கலவரத்துல பல பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க, பல கலவரத்துல பல பெண்களை கொள்ளை கொலை செஞ்சாங்க. இதையெல்லாம் கண்டுக்காத பிஜேபி அரசு இதுவரைக்கும் மணிப்பூர்ல போகாத நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எவ்வளவு அனுசரையாக இந்த முஸ்லீம்கள் மீதும் இந்த முஸ்லீம் பெண்கள் மீதும் இருக்கிறாங்கன்றதுக்கான உதாரணங்கள் தான் நான் சொல்ல வரேன். ட்ரிபிள் தலாக், ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லீம் ஆண் ஒரு முஸ்லீம் பெண்ணுக்கு தலாக் தலாக் தலாக்னு சொல்லி மும்முறை சொல்லிட்டான்னு சொன்னா அது வந்து இந்த இஸ்லாத்துக்கு எதிரானது. அந்த பெண்ணு வந்து என்ன பண்ணணும், வழக்கு தொடரலாம்னு சொல்லி இது ஒரு சட்டத்தை ட்ரிபிள் தலாக் கொண்டு வந்தார். இதை எதிர்த்து நாம குரலிட்டோம். ஆனா அந்த மாதிரியான ஒரு முத்தலாக் சட்டங்கிறதே கிடையாது இஸ்லாத்துல. அது போன்ற ஒரு முத்தலாக் என்பதே கிடையாது. யார் அதை தவறு செய்யறானோ அவன் மேல நடவடிக்கை எடுக்காம இஸ்லாமிய முறையில இருக்கக்கூடிய நம்முடைய சட்டத்துல கைய வச்சான் முத்தலாக் சட்டம். அதுக்கு அடுத்தது என்ன கொண்டு வந்தா, சிஏஏ கொண்டு வந்தான். சிஏஏ என்ஆர்சி என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தான். நான்காவது முறையாக நான்காவது சட்டத்தை அமல்படுத்திட்டான். இதே போல ஷாஹின் பாக் போராட்டங்கள், எனக்கு எனக்கு முன்னால் பேசினவர் சொன்னாங்களே, ஷாஹின் மக்கள் போடைய போராட்டங்கள் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களாக போராடினோம், எதுவுமே பிரயோஜனம் இல்லை. அதையும் இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல சிஏஏ வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு நிலுவையில இருக்கு, அப்படி கிடப்புல இருக்கு. அதற்கு அடுத்த கட்டமாக என் அன்பிற்கினிய சகோதரர்களை, இந்த வக்பு திருத்த சட்டம், இந்த வக்பு திருத்த சட்டம் இதனால் இந்த முஸ்லீம் சமுதாயத்துக்கு என்ன பாதிப்பு, இதனால் இந்து சமுதாய மக்களுக்கு என்ன பாதிப்பு அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ ரோட்டோரத்துல போறோம், ரோட்ல போறோம்னு சொன்னா ஒரு முஸ்லீமை ஒருத்தன் கல் எடுத்து அடிக்கிறான் அல்லது ஒரு முஸ்லீமை கொல்றான்னு அவர் இந்து ஒரு சகோதரர் போறாரு, அவன் முஸ்லீம் தானே அங்க பாதிப்பு அடைகிறான் அப்படின்னு பார்க்க மாட்டோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் என்னை யாராவது அடிக்கிறாங்கன்னு சொன்னா அவரு முஸ்லீமான்னு பார்க்க மாட்டாரு, அவர் கிறிஸ்துவரா பார்க்க மாட்டாரு, என்னை தடுப்பது என்னுடைய இந்து சகோதரரா இருப்பார். இதுதான் நீதி இல்லையா? இப்போ சொல்லக்கூடிய இந்த வக்பு திருத்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இது ஏதோ இன்னைக்கு வந்த சட்டமா கிடையாது. முகலாயர்களுடைய ஆட்சி காலத்திலிருந்து இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வரை இந்த சட்டத்துக்கு பேர் என்னன்னு சொன்னா முசல்மான் வக்ஃப் ஆக்ட்னு சொல்லி இருந்துச்சு இந்த சட்டம். இப்போ நம்ம வக்ஃபு ஆக்ட்னு சொல்றோமே, அதையும் மாத்திட்டான். முத முதல்ல இந்த வக்ஃபு சட்டம் இருந்ததுடைய பெயர் என்னன்னு சொன்னா முசல்மான் வக்ஃப் ஆக்ட் நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு சட்டப்பிரிவு படி இது முசல்மான் ஆக்ட்னு சொல்லி இருந்ததுங்க பிரிட்டிஷ் காலத்துல. அதற்கு பின்னிட்டு சுதந்திர இந்தியாவுக்கு பின்னிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு வக்ஃபு சட்ட திருத்தம் கொண்டு வராங்க.
இந்த வக்பு சட்ட திருத்தத்துல இந்த சட்ட வக்புல இருக்கக்கூடிய லேண்ட் எல்லாம் எப்படி நம்ம மெயின்டைன் பண்ணணும், இது எல்லாம் நிர்வகிக்கிறது எப்படி நிர்வகிக்கணும்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இந்த சட்டத்தை கொண்டு வந்து இந்த வக்புக்கள்லாம் ஒரு முறைப்படுத்தப்பட்டுச்சு. அப்பவும் முழுமையான முறைப்படுத்தல் செய்யப்படலை. அதற்கு பின்னாடி தான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல கூட இந்த வக்பு சட்டத்துடைய பெயர் என்னன்னு சொன்னா முசல்மான் வக்ஃப் ஆக்டின் படி தான் இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு வரை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு தான் இது வக்பு ஆக்ட்ன்றத மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் இது தீர்மானிக்கப்பட்டு குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்டது நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல. இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல வக்பு திருத்த சட்டம் கொண்டு வந்து என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, இங்க இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய வக்பு லேண்டு எல்லாத்தையுமே என்ன செய்யணும்னா அரசாங்கத்தினுடைய கைப்பிடியில அங்க இருக்கக்கூடிய முத்தவள்ளிகள் என்ன பண்ணுவாங்க, நிர்வாகம் செய்வாங்கன்னு சொல்லி நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல இருந்துச்சு. இது தொண்ணூத்தி அஞ்சுல இருந்தது அந்த சட்டத்தின்படி. அதுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி பதிமூணு இந்த மாதிரி பல சட்ட திருத்தங்கள் கொண்டு வரும்போது அதுல மிக முக்கியமான சட்ட திருத்தம் என்னன்னு சொன்னா, இந்த வக்பு போர்டு, இந்த எப்படி ஒரு இந்து அறநிலைத்துறையில ஒரு இந்து கோயில்ல ஒரு முஸ்லீம் போய் நிர்வகிக்க முடிஞ்சிருமா? ஒரு இந்து ஒரு முருகன் கோயில்ல போய் ஒரு பாய் தொப்பியும் தாடியும் வச்சுட்டு மணி ஆட்டிட முடியுமா? ஒரு முருகன் கோயில்ல போய் ஒரு முஸ்லீம் போய் ஒரு திணூரை கொடுத்துட முடியுமா? கிடையாது. அந்த முருகன் கோயில்ல என்ன வழிமுறைகள் இருக்கும், அந்த திருப்பதி கோயில்ல என்ன வழிமுறைகள் இருக்கும், அதே போல மாரியம்மன் கோயில்ல என்ன வழிமுறைகள் இருக்கும்னு சொல்லி யாருக்கு தெரியும்னு சொன்னா முஸ்லீமுக்கு தெரியாது, ஒரு இந்துக்கு தான் தெரியும். அப்போ அந்த இந்து அறநிலைத்துறைன்னு சொல்லி ஒரு நியமிச்சு இந்த கோயிலுக்கு இந்த நேரத்துல கும்பாபிஷேகம் செய்யணும், இந்த கோயிலுக்கு இந்த நேரத்துல கூழ் ஊத்தணும், மோர் கொடுக்கணும், இந்த நேரத்துல இந்த சாமிக்காக நாம படைக்கணும், இது எல்லாமே இந்து அறநிலைத்துறையில ஒரு இந்துக்களால் நிர்வகிக்கக்கூடியதுதான் இந்து அறநிலைத்துறை. ஆனால் இப்ப கொண்டு வந்த இந்த மத்திய அரசு கொண்டு வந்த இந்த பிஜேபி அரசு கொண்டு வந்த இந்த வக்பு திருத்த சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, இது யார் மெயின்டைன் பண்ணுவாங்கன்னு சொன்னா முஸ்லீம் அல்லாத, முஸ்லீம் அல்லாதனா என்னங்க, இந்துக்களால் இரண்டு இந்துக்கள் நியமிக்கப்படுவார்கள். இந்த வக்பு திருத்த சட்டத்தில் இப்ப கொண்டு வந்ததுல இந்த பள்ளிவாசலையும் தர்காக்களையும் மதரசாக்களையும் கல்வி நிலையங்களையும் இந்த நம்முடைய பள்ளிவாசல், பள்ளிவாசல்னா என்ன இந்துக்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். எப்படி நீங்கள் கோயிலை போய் வணங்குறீங்களோ, எப்படி உங்களுடைய கோயிலுக்கு போகும்போது நீங்க எப்படி புனித ஸ்தலமாக நினைக்கிறீங்களோ அது போல நினைக்கக்கூடிய எங்களுடைய பள்ளிவாசலை யார் நிர்வாகம் செய்வாங்கன்னு சொன்னா இந்துக்கள் நிர்வாகம் செய்வார்கள் சொல்றோம். இது ஏற்றுக்கொள்ள முடியுமா என் அன்பிற்கினிய சகோதரர்? யோசிச்சு பாருங்க. இதுக்கு ஆதரவாக மக்களவையிலையும் மாநிலங்களவையிலையும் ஏறத்தாழ மக்களவையில இருக்கக்கூடிய மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி அஞ்சு எம்பிக்கள்ல இருநூத்தி நாற்பத்தி ஐந்து எம்பிக்கள் என்ன பண்ணியிருக்கிறான், ஓட்டு போட்டிருக்கான் இதை ஆதரிச்சு. மக்களவையில மக்களவையில எதிர்த்து எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு சொன்னா இருநூத்தி முப்பத்தி மூணு பேர் எதிர்த்து ஓட்டு போட்டிருக்காங்க.
இதுல நாம இப்போ இந்த நேரத்தில் நன்றி சொல்றது யாரு தெரியுங்களா சொல்லணும்? திமுக அரசாங்கத்திற்கும் காங்கிரஸ் அரசாங்கத்திற்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் நாம் மனப்பூர்வமாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னா அன்பார்ந்த சகோதரர்களை, ஐநூத்தி நாற்பத்தி ஐந்து மக்களவை உறுப்பினர்கள்ல இருநூத்தி முப்பத்தி மூணு பேர் இது முஸ்லிம்களுக்கு எதிரான சட்டம், இந்த சட்டத்தால முஸ்லிம்கள் பாதிப்பு அடைவாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பாத்தீங்களா. நம்முடைய இந்தியா கூட்டணியில் உள்ள சகோதரர்கள், அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இருநூத்தி முப்பத்தி மூணு பேர் ஓட்டளிச்சிருக்கிறான். இதுல அதிமுகவும் ஒரு நாலு பேர். இப்போ அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்ல முடியாது இந்த நிமிஷத்துல. ஏன்னு கேட்டா அமித்ஷா அவருடைய வீட்டுல போய் கை நக்க இது கை நனைக்க போறாரு, சாரி கை நனைக்கிறாரு அவர் அப்படின்னு செய்தி வந்திருக்கு. அந்த அதிமுகவுடைய சகோதரருக்கும் நம்ம நன்றி சொல்லணும். காரணம் என்னன்னு சொன்னா இந்த வக்பு சட்டத்துல அவர்களும் நான்கு பேர் ஓட்டு போட்டுக்கிறாங்க. இதே இந்த ஜி கே வாசன் இருக்கிறாரு தமிழ் மாநில காங்கிரஸ், அவர் என்ன பண்ணிட்டாருங்க, நமக்கு எதிராக ஓட்டளித்திருக்கிறார். மாநிலங்களவையில இருக்கக்கூடிய மொத்த உறுப்பினர்கள்ல நூத்தி இருபத்தி எட்டு உறுப்பினர்கள் இந்த சட்டத்துக்கு ஆதரவாகவும் தொண்ணூத்தி ஐந்து பேர் எதிராகவும் போட்டு குடியரசுத் தலைவர் உடனே கையெழுத்து போட்டு இப்ப அமலுக்கு வந்துருச்சு. இப்ப இந்த வக்பு சட்டத்தை பொறுத்தவரையிலும் அமலுக்கு வந்து விட்டது. இப்ப இந்த வக்பு சட்டத்தினால நமக்கு என்னங்க பிரச்சனைன்னு சொன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய மீடியாக்கள் எல்லாம் சொல்றான், என்ன சொல்றான்னா, இந்த முஸ்லீம்களுடைய சொத்து இருக்கு பாருங்க, இதுல இந்த இந்தியாவிலேயே முதல்ல ராணுவத்துக்கு தான் அதிகமான சொத்து இருக்கு, ரெண்டாவது ரயில்வே துறைக்கு தான் அதிகமாக சொத்து இருக்கு, மூணாவது யாருக்கு இருக்குதுன்னு சொன்னா இந்த பாய்ங்களுக்கு தான் மூன்றாவதாக இந்த இந்தியாவிலேயே அதிகமான சொத்து இருக்கு. ஏறத்தாழ எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏக்கர்கள் இருக்கு. அதனுடைய சொத்தினுடைய மதிப்பு இன்னைக்கு கணக்கிட்டோம்னு சொன்னா ஒண்ணு புள்ளி ரெண்டு கோடி மதிப்புகள் வரும்னு சொல்லி பொய் சொல்றான். பொய். இந்தியாவில ராணுவத்திற்கும் ரயில்வேக்கும் அடுத்தபடியாக இருக்கக்கூடிய இந்த வக்பு சொத்து மூன்றாவது கிடையாது. இது பொய் பித்தலாட்டம். ஏன்னு சொன்னா இன்னைக்கு நம்முடைய மாநிலங்களவையினுடைய மக்களவையினுடைய உறுப்பினர் மரியாதைக்குரிய மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்கள் பதிவு செய்யும் போது சொல்றாரு, தமிழகத்திலும் ஆந்திராவிலும் தெலுங்காவிலும் ஸ்பெஷலி திருவனந்த நம்முடைய திருப்பதி கோயிலும் இந்த நான்கை மட்டும் சேர்த்தாலே ஏறத்தாழ பத்து லட்சம் ஏக்கர் இன்னைக்கு இந்து அறநிலைத்துறையால் அந்தந்த மாநிலங்கள இருக்கு சொத்து. ஆனா முஸ்லிம்களுக்கு என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இந்தியா முழுக்க எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஏக்கர் இருக்குன்னு சொல்றான். ஆனால் வெறும் நான்கு மாநிலங்கள்ல மட்டும் பத்து லட்சத்துக்கும் ஏக்கர்களுக்கு மேலாக அதனுடைய சொத்து மதிப்பு பல்லாயிரம் லட்ச கோடிகளுக்கு ஏக்கர் மேல இருக்குன்னு சொல்லி நான் சொல்லல, கபில் சிபல் சொல்றேன். ஒரு மூத்த வழக்கறிஞர் அதை பதிவு பண்றார். யார் முன்னிலையில? பிரதமர் மோடி அவர்கள் முன்னிலையிலும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் முன்னிலையில பதிவு பண்றாங்க.
ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க மீடியாவிலன்னு சொன்னா, இன்னைக்கு வந்து வக்பு சொத்து தான் வந்து இந்தியாவிலேயே அவர்களுக்கு மூணாவது சொத்து, பெரிய மிகப்பெரிய சொத்துன்னு சொல்லி சொல்றாங்க. எவ்வளவு பெரிய அப்பட்டமான பொய். இன்னைக்கு அதே போல சொல்றாங்க. இப்ப அண்ணன் பேசும்போது தெளிவாக சொன்னார், வக்பு திருத்த சட்டத்துல ஒரு நாற்பது திருத்தங்கள் தான் கொண்டு வந்திருக்காங்க, ஒரு நாற்பத்தஞ்சு திருத்தம் தான் கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. முற்றிலும் பொய்ங்க. இது மீடியாக்களால் மறைக்கக்கூடிய பொய். கிட்டத்தட்ட நூத்தி பதிமூணு, மொத்தம் நூத்தி பதிமூணு திருத்தங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த நூத்தி பதிமூணு திருத்தங்களை பட்டியலிடுவதற்கு இங்கே நேரம் கிடையாது. அதை சுருக்கமா நமக்கு பாதிக்கக்கூடிய வகையில ஒரு ஆறு ஏழு சொல்லணும்னு சொன்னா என்ன சொல்றாங்க, இதுக்கு முன்னாடி நம்முடைய முன்னோர்கள், ஒரு இந்து சகோதரர் இருப்பார், எனக்கு தெரிஞ்சு ஒரு இந்து இருப்பார். அந்த பள்ளிவாசல போய் போது அவர் என்ன பண்ணுவாருன்னு சொன்னா, எப்படி அந்த கோயிலை எடுத்து கையெடுத்து கும்பிடுவாரோ அந்த மாதிரி அந்த பள்ளிவாசலை கையெடுத்து கும்பிட்டு போவாங்க. நான் பார்த்துருக்கிறேன். இப்ப அந்த இந்து சகோதரர் என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, இந்த அல்லாஹ் கோயிலுக்கு நான் தானமா தரேங்க. இது எப்போ நடந்தது? இப்போ நடந்ததுங்க. இந்த அல்லாஹ் கோயிலுக்காக இந்த சொத்தை நான் தானமா தரேன்னு சொல்லி ஒரு இந்து சகோதரர் சொல்லுவார். ஒரு கிறிஸ்துவ சகோதரருடைய தேவாலயத்துக்கு ஒரு இந்து சகோதரர் அந்த தேவாலயத்துக்காக இனாமாக அந்த இடத்தை கொடுப்பாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, ஒருவர் வக்ஃபுக்கு ஒரு இடம் தரணும்னு சொன்னா அவர் முஸ்லீமா தான் இருக்கணும். அந்த முஸ்லீம் ஐந்து வருட காலமாக அவர் முஸ்லீமா இருக்கணும்னு சொல்றாங்க. இன்னைக்கு எப்படி பிஜேபியில மாநில தலைவர் போஸ்டிங்க்கு பத்து ஆண்டுகள் நீ மாநில தலைவரா அதுல உறுப்பினரா இருந்தாதான் எப்படி நீ போட்டிடுன்னு சொல்றானோ, அது மாதிரி இன்னைக்கு ஒரு இந்து சகோதரர் அவர் நினைச்சா கூட என்ன பண்ண முடியாது, வக்ஃபோர்டுக்கு சொத்து தர முடியாது. இதுதான் மதச்சார்பின்மையா? இந்த நாடு இப்படிதான் இருந்துச்சா? கிடையாது. இந்துக்களா இருக்கட்டும், முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்தவனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் சரி, ஒற்றுமையா அண்ணன் தம்பியா இருந்தோம். நான் இருக்கிறேன், நான் ஒரு முஸ்லீமா இருக்கிறேன்னா என்னுடைய தேவைக்கு ரத்தம் தேவைன்னு சொன்னா ஒரு இந்து சகோதரனுக்கு ரத்தம் கொடுப்பான். முஸ்லீமுக்கு மட்டும்தான் இன்னும் வரும். இனி பிஜேபி வருகின்ற இந்த தேர்தலுக்கு பிறகு திரும்பவும் பிஜேபி இந்த இந்திய தேசத்துல ஆளுன்னு சொன்னா இந்துக்கள் இந்துக்களுக்கு மட்டும்தான் ரத்தத்தை கொடுக்கணும், முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் ரத்தத்தை கொடுக்கணும், கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் ரத்தத்தை கொடுக்கணும்ன்ற ஒரு சட்டம் நிச்சயமாக இந்த இந்தியாவில, இந்த இந்திய தேசத்துல பிஜேபி ஆளுன்னு சொன்னா கண்டிப்பாக வரும். இது ஏன் எடுத்துக்காட்ட நான் சொல்றேன், இன்னைக்கு ஒரு இந்து சகோதரர் நினைச்சா கூட வக்புக்கு கொடுக்கலாம். அதுக்கு உதாரணம் தான் இந்து அறநிலைத்துறையில இருக்கக்கூடிய நர்கிஸ் கான் என்கின்ற ஒரு சகோதரர். அவர் ஒரு இந்து. அவர் இந்துவா இருந்த அந்த நர்கிஸ் கான் என்றவர் இந்து அறநிலைத்துறையினுடைய அதிகாரியா இருக்கிறார். பிஜேபியில இருக்கக்கூடிய சகோதரர் என்ன பண்றான்னு சொன்னா, எப்படி நர்கி ஒரு முஸ்லீம் எப்படி இந்த இந்து அறநிலைத்துறைக்குள்ள இருக்கலாம்னு சொல்லி சண்டை போட்டான். கடைசியில் அதை அதை ஆய்வு செய்யும் போது அந்த நர்கிஸ் கான் என்பவர் அவர் இந்து, அவருக்கு பிரசவம் பார்த்த ஒரு பெண்ணு அந்த நர்ஸு நர்கிஸ் கான்ன்றதுனால அந்த பெயரை இவங்களுக்கு வச்சுட்டாங்க.
ஆனா இவரை கொஞ்சம் பாருங்க என்னன்னு. அந்த நர்கீஸ் கான் அந்த பெயரை வச்சு அந்த பிஜேபியினுடைய அரசா பிஜேபியில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு இந்து அறநிலையத்துறை எப்படி இந்து வரான்னு சொல்லி எப்படி ஆவேசப்பட்டானோ அதே ஆவேசம்தான் ஒரு இஸ்லாமியனாக இன்னைக்கு ஒரு கடையோடி ஒரு தொண்டனாக நான் கேட்கிறேன், என்னுடைய வக்பு நிலத்தை அதிகாரம் வைக்கக்கூடிய இடத்துல உட்கார்வதற்கு எப்படி நாங்கள் இந்துக்களை அனுமதிக்க முடியும்? உங்க கோயிலை எப்படி ஒரு இந்து கோயிலை எப்படி ஒரு அஜரத்தை கொண்டு வந்து அங்க அந்த கோயில வணக்கத்தை செய்ய முடியாதோ அது போல் என்னுடைய பள்ளிவாசலை ஒரு இந்து சகோதரன் எப்படி நான் அனுமதிக்க முடியும்? இது நியாயமா? யோசிச்சு பாருங்க. இந்த ஒரு திருத்தத்தை கொண்டு வந்திருக்கான். அடுத்தது பெண்கள் அந்த நிர்வாகத்துல இருக்கணும்ன்றான். ஆல்ரெடி இந்த வக்பு ஆக்ட் படி பெண்கள் இருக்கிறாங்க. தமிழகத்துல இந்திய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியினுடைய மாநிலத்தினுடைய மகளிர் அணி தலைவராக இருக்கிறாங்க. அவங்க சென்னையில மாமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. பாத்திமா முசஃபருங்கிறவங்க ஒரு பெண். அவர்களும் இந்த வக்பு சொத்துக்குள்ளதான் அந்த இந்த வக்பு வாரியத்துக்குள்ள ஒரு உறுப்பினராக இருக்கிறாங்க. எனவே அன்பிற்கினிய சகோதரர்களே, இது இன்னும் இப்படியே பேசிட்டே போலாம். நேரத்தின் அருமை கருதி சுருக்கமாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். இந்த வக்பு ஆக்ட் பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி இந்த சொத்து சம்பந்தமா நம்ம எதுனாலும் வக்பு ட்ரிபுனல் கோர்ட்டுன்னு ஒன்று இருந்துச்சு, ஒரு நீதிமன்றம் இருந்தது. அந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு தான் இறுதி தீர்ப்புன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு. வக்போர்டுல ஒரு தீர்ப்பு வந்துருச்சுன்னு சொன்னா அந்த தீர்ப்பு தான் இறுதி, அதுதான் அந்த வக்பு வாரியம்னு சொன்னாங்க. இந்த ட்ரிபுனல் கோர்ட்டு தான் இறுதி. ஆனா இன்னைக்கு இருக்கிற அந்த ட்ரிபுனல் கோர்ட்டை தூக்கிட்டான். இதுக்கு மேல தலைவர் யார் தெரியுமா? இந்த வக்பு வாரியத்தினுடைய தலைவர் ஆட்சி தலைவர் தான். இப்ப சேலத்துல இருக்கக்கூடிய ஆட்சி தலைவர் எடுத்துக்குவோம், கடந்த பதினஞ்சு வருடமாக இருக்கக்கூடிய ஆட்சி தலைவர். இது தமிழ்நாட்டுல இங்க நடக்கக்கூடிய பள்ளிவாசல்ல எத்தனையோ பள்ளிவாசல் கட்டப்பட்டாம இருக்கு. அதை கட்டுங்கன்னு சொல்லி உயர் நீதிமன்றத்துல உத்தரவு வச்சிருந்தோம் இதுவரை அனுமதி அளிக்காத இந்த தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித் தலைவர்கள் இனிமேல் இந்த வக்பு சொத்தினுடைய தலைவர்களாக இருப்பாங்க. இந்த வக்பு சொத்தை மெயின்டைன் பண்ணக்கூடிய தலைவர்கள் ஆட்சி தலைவர்களாக இருப்பாங்க. ஐஏஎஸ் அதிகாரி பார்த்து இது வக்பு சொத்தா இது வக்பு சொத்து இல்லையான்னு சொல்லி அவர்கள் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இன்னைக்கு இருக்கிறாங்க. இதுக்கு மேல வக்பு வாரியத்துக்குள்ள இந்த முஸ்லீம் சமுதாயத்துல சண்டையே வராது. திமுக இனிமேல் வக்பு வாரியத்துக்காக நம்ம போய் நிக்கணும் அவசியமே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி ஒரு வக்பு வாரியமே இனிமேல் இல்லை. அந்த மாதிரி ஒரு வக்பு வாரிய சேர்மனும் இனிமேல் கிடையாது. ஆல்ரெடி இந்த இந்த பதவி எல்லாமே இனிமேல் பறிக்கப்பட்டுருச்சு, முடிஞ்சது கதை. எனவே அன்பிற்கினியவர்களே, இப்போ ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் நம்முடைய சொத்தை எல்லாம் நிர்வகிச்சேன்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய இப்ப இருக்கக்கூடிய நம்முடைய சமுதாய மக்களிடத்திலேயே அவர்களுடைய ஆதார் கார்டை எடுத்தீங்கனாலே ஆயிரத்தி எட்டு பிழை இருக்கும். இன்னைக்கும் ஆதார் கார்டு கூட எடுக்காம எத்தனையோ பேர் இன்னைக்கும் சுத்திட்டு இருக்கிறான். அவ்வளவு விழிப்புணர்வு இல்லாம இருக்கக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆயிரம் ஆண்டுகள் இரண்டாயிரம் ஆண்டுகள் இருந்த முகலாயர்களால் ஆட்சி செய்யப்பட்ட இந்த வக்பு சொத்தெல்லாம் இன்னைக்கு எப்படிங்க பத்திரமா இருக்குமா? கிடையாது. பத்திரங்களாக நிச்சயமாக இருக்கவே இருக்காது. இந்த பத்திரங்கள் இல்லாத சொத்துக்களை எல்லாத்தையுமே அரசு ஆட்டையை போடுறதுக்காகத்தான் இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. சட்ட ரீதியாக ஒரு பாபர் பள்ளிவாசலை இடிப்பதற்கு அவர்களுக்கு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தேவைப்பட்டுச்சு. இதுக்கு மேல இந்த சட்டத்தின்படி அவர்கள் நினைச்சான்னு சொன்னா அவன் நிமிஷத்துல ஒரு ஆண்டுலேயே அவன் அந்த பள்ளிவாசல் இடிப்பதற்கான மிக வலுவான சட்டமாகத்தான் இந்த சட்டம் இருக்கு. நாம எல்லோருமே அடுத்த கட்ட ஒரு புரட்சிக்கான ஒரு ஏற்பாட்டை தான் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கிறோம், இன்னைக்கு அமர்ந்துட்டு இருக்கிறோம். இனிமேல் வெடிக்கும் இந்த பிரச்சனை. நீங்க ஏதோ சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கீங்க, வக்போர்டுல இருக்கக்கூடிய சொத்தெல்லாம் அவன் எடுத்துக்குவான்னு நினைக்கிறீங்க, கிடையாது. இனிமேல் ஒரு பள்ளிவாசல் இருக்கான்னு சொன்னா, ஆசாத் நகர்ல ஒரு பள்ளிவாசல் இருக்குன்னா அந்த பள்ளிவாசலுக்கான பத்திரம், பட்டா, சிட்டா, அடங்கல் எல்லாத்தையும் கொடுத்தாகணும். நீங்க அது மாதிரி எதுவுமே கொடுக்கலன்னு சொன்னா ஆட்சியாளர் சொல்லிடுவாரு. என்ன சொல்லுவாரு? இது வந்து உங்களுடைய இடம் கிடையாது, இது வக்போர்டு இடம் கிடையாது, நீ கிளம்புன்னு சொல்லிட்டா அடுத்த கட்டமாக இந்த பள்ளிவாசல் நிராதபணியாகவும் இடிக்கப்படும். ஈஸியா இடிச்சுட்டு போயிட்டே இருப்பான் பள்ளிவாசல். கேட்டா நான் சட்டப்படி தான் நடந்திருக்கிறேன்னு சொல்லி சொல்லுவான். இன்னைக்கு ஒரு கோயிலை இந்த மாதிரி ஒரு இடிச்சாங்க நாம விட்டுருவோமா? இன்னைக்கு பாபநாசத்துல மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைவர் ஒரு கோயிலுக்காக எவ்வளவோ கோரிக்கைகளை இந்த தமிழ்நாட்டினுடைய தமிழக அரசு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களிடத்தை பரிந்துரை பண்ணி அந்த கோயிலுக்கான தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இஸ்லாமியர் இருக்கும் இடத்துல இன்னைக்கு நம்முடைய பள்ளிவாசல் எல்லாம் இடிக்கக்கூடிய நிலை இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இந்த வக்பு சட்டம் சொல்றது அதுதான். இனி இது போன்ற போராட்டங்களும் புரட்சிகளும் இனிமேல் தான் வெடிக்கும். போலீஸ்க்கு இனிமேல் தான் வேலை அதிகமா இருக்கும். எனவே வாய்ப்பளித்த அந்த வல்ல இறைவனுக்கும் இந்த நிர்வாகத்திற்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.